Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். 2 மற்றும் 3 பாம்புகள் பின்னிக் கொள்வது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அதுல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டா அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதும் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற உங்க நல்ல மனதுக்கு நன்றிங்க. 2 இல்லைன்னா 3 பாம்புகள் அப்படியே பின்னிட்டு இருக்கு, ஒன்னோட ஒன்று பின்னிட்டு இருக்கு, சண்டை போடுதோ இல்லை என்ன பண்ணுதோ பின்னிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் வந்து எதிர்பார்த்த வெற்றியானது கொஞ்சம் தடைகளுக்கு அப்புறம் வந்து நடைபெறும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். உதாரணத்துக்கு நீங்க வந்து ஏதாவது எக்ஸாம்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். நீங்கள் எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து ஒரு ஜாப் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த குரூப் டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸாம் வந்து எழுதணும்னு நினைக்கலாம். நீங்கள் அப்படி எழுதினாலுமே வந்து அது ஏதாவது ஒரு இதில் மிஸ் ஆயிரும். அப்படி மிஸ் ஆகும்போது நீங்கள் என்ன வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா, இவ்வளோ வந்து நம்ம ட்ரை பண்ணி வேஸ்ட்டாக போச்சே, நம்ம வேறு எதுவும் வந்து செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி விடாமுயற்சியோட பண்ணதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் இந்த ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதனால இதே ஒரு முயற்சியோட உழைப்போட நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான பலன் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்ததுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கனவு வந்து உங்களைய முன்னெச்சரிக்கை பண்ணுது. இந்த மாதிரி எந்த ஒரு காரியம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கலையே, நம்ம இனிமேட்டு இந்த காரியத்தை ஏன் செய்யணும்னு யோசிக்காம நீங்கள் அந்த காரியத்தை தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே வந்து கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்க கனவுக்கான பதில் வந்து வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த மொபைல் எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு டைப் பண்ணுங்க. நீங்க கண்ட கனவு எத்தனை நாட்கள்ல பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. நீங்க கண்ட கனவு எவ்வளவு நாட்கள்ல பலிக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லியிருக்கேன்.
நாம் காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதுலேயுமே நாம் கண்ட கனவுகளோட நேரத்தை பொறுத்து அதனோட பயன்கள் அப்படிங்கிறது அமையும். இரவில் மாலை 6 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திலும், இரவு 8:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்திலையும், அதே வந்து இரவு வந்து 10:30 மணிலேருந்து இந்த 1 மணி 1:30 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திலும் பலிக்குங்க. அதே இரவு இந்த 1:30 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து 10 நாள் 15 நாட்களுக்குள்ளே பலிக்கும். அதே விடியற் காலையில் நீங்கள் அதிகாலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த 3:30 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா உடனே பலிக்கும். உடனே பலிக்கும் அப்படின்னா என்னென்னா, காலையில் அன்னைக்கே நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையிலே பலிக்கலாம்.